தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني وارزقني فهما وارزقني. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறுதி தூதர் சன்மார்க்க வேந்தர் சர்க்காரே காயினாத் தாஜ்தாரே மதீனா பயகம்பரே ஆலம் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சார்ந்த உற்றார்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், தோழர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அயிம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இந்த விழாவிலே சபையிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய, இதுவரை கலந்து கொண்ட, இனியும் இதற்கு பிறகும் நம்மோடு கலந்து கொள்ள இருக்கக்கூடிய, இதனை வெகு தூரத்திலிருந்து காணொலியின் மூலமாக காது தாழ்த்தி செவிதாழ்த்தி கேட்டு கண்டுகளித்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள் மழையாய் பொழியட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, இளம்பிள்ளை மதரசா ரஹ்மானியா ட்ரஸ்ட் நடத்தும் முப்பெரும் விழா. நமது உயிரினும் மேலான உத்தம திருநபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அகிலம் போற்றும் ஆயிரத்தி ஐநூறாவது மீளாவது மீளாது விழா, மதரசா கட்டிட திறப்பு விழா மற்றும் மஸ்ஜித் சேவை குழுவினுடைய ஏழாம் ஆண்டு விழா, இப்படி முப்பெரும் விழாவாக ஒரு மிகச்சிறப்பான முறையில் ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அதனை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய இளம்பிள்ளை மதரசாவினுடைய மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி சாஹிப் அவர்களே, இன்னும் முன்னிலை வகிக்கக்கூடியவர்களே, கிராத் ஓதிய கீதம் இசைத்த கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, வரவேற்புரை வழங்கிய ஹசரத் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இதிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தினுடைய சிறப்பிற்குரிய வழிகாட்டிகளான முத்தவல்லி பெருமக்களே, ஓமலூர் காசி என்று அழைக்கப்படுகின்ற கண்ணியத்திற்குரிய ஆசான் ஹசரத் கிபிலா அவர்களே, மற்றும் எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாவட்ட தலைவர் ஹசரத் அவர்களே, குறிப்பாக இம்பீரியல் ஐஸ் ஃபேக்டரி மர்ஹூம் அப்துல் கரீம் ஹாஜியார் அவர்களுடைய குடும்பத்தினர்களே, இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளம்பிள்ளையினுடைய பேரூராட்சி தலைவர் திருமதி நந்தினி ராஜகணேஷ் அவர்களே, மகுடஞ்சாவடி காவல் ஆய்வாளர் கண்ணியத்திற்குரிய செந்தில்குமார் அவர்களே, இளம்பிள்ளை துணைத் தலைவர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜமாணிக்கம் அவர்களே, இளம்பிள்ளை நகர செயலாளர் கிருஷ்ணன் அவர்களே, மற்றும் வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய கண்ணியத்திற்கும் மிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆலிமுலமா பெருந்தகைகளே, சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய என்னுடைய ஆசான் சொல்முரசு ஹசரத் கிபிலா அவர்களே, சிறப்பு பேருரை வழங்க இருக்கக்கூடிய சொல்மாமணி ஹசரத் கிபிலா அவர்களே, அனைவருக்கும் வல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் ஆஃபியத்துடன் வல்ல அல்லாஹ் நிறைவாக தந்தருள் புரிவானாக என்கிற துஆவுடன் இஸ்லாமிய முகமனான சலாமை கூறி வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, மிகச்சிறப்பான ஒரு விழா மஸ்ஜிது மதரசா கட்டிட திறப்பு விழா.
பள்ளிவாசல்கள் எவ்வளவு புனிதமானவை, அதிலே மதரசாக்கள் எவ்வளவு முக்கியம் வாய்ந்தவை என்பதை இன்றைக்கு நாம் எல்லாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பள்ளிவாசல்களினுடைய செயல்பாடுகள் தான் என்ன, இந்த மதரசாக்களினுடைய செயல்பாடுகள் தான் என்ன. நம்ம ஒரு டிசைன்ல விளங்கி வச்சிருக்கோம். ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல ஒரு அம்மா ஓதி பார்க்க வந்தாங்க. மதரசாவுடைய நேரம், மதரசா நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்த உடனே முகமெல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. குழந்தைங்க ஓதிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே முகமெல்லாம் மாறிடுச்சு. ஓதி பார்த்துட்டு அங்கனே கொஞ்ச நேரம் நின்ட்டாங்க. நான் கேட்டேன், ஏம்மா என்ன செய்யுது உங்களுக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லைங்க, இதுக்கு பின்னாடிதான் நாங்க சின்ன வயசுல குடியிருந்தோம். எனக்கு அப்ப நாலு அஞ்சு வயசு இருக்கும். என்னோடு விளையாடியவர்கள் எல்லாம் இஸ்லாமிய குழந்தைகள். விளையாட்டோடு விளையாட்டாக அவர்களோடு சேர்ந்து நானும் வந்து இந்த பள்ளிவாசலில் இந்த மதரசாவில் உட்கார்ந்து ஹசரத் அவர்களிடத்திலே பை பாடம் பயின்று இருக்கிறேன். எனக்கு களிமாலாம் சொல்லி கொடுப்பாங்க, இங்க சொல்லி தர்ற விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் நானும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கு இந்த காட்சியை பார்த்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு காட்சியை நான் நீண்ட காலத்திற்கு பிறகு பார்ப்பதால் எனக்கு மீண்டும் அந்த நினைவுகள் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. பள்ளிவாசல் என்பது, மதரசாக்கள் என்பது மதம் கடந்த மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய இடம். அந்த இடமாக நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெரியவர்கள் நமக்கு அப்படி ஒரு ஒரு பண்பாட்டுத்தன்மையை மிக சிறப்பாக வகுத்து சென் கொடுத்து சென்று விட்டார்கள். அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தை சரியாக இன்றைக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதனை நாம் பிரயோகிக்க வேண்டும். சமூக நீதி, சமூகத்தில் மக்களுக்கான எல்லாருக்கும் சமத்துவம். பள்ளிவாசல்களில் பேணப்படக்கூடிய மிக முக்கியமான தார்மீக மந்திரம் இதுதான். சமத்துவம், சகோதரத்துவம், சமாதானம்.
இந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் சமாதானமும் யாரோடு, யாருக்கு மத்தியில்? வெறும் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலா? இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் சமத்துவமா? இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் சகோதரத்துவமா? இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சமாதானமா? இதை இஸ்லாம் போதிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வழிமுறையை காட்டித் தரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த சமத்துவம் எப்படிப்பட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த சமத்துவம் எப்படிப்பட்டது? நாம் இன்றைக்கும் நாம் அதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நடைமுறைகளில் அதனை பார்த்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் இஸ்லாமை முதன் முதலாக மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். எப்படி எடுத்துச் சொன்னார்? வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். வணங்குவதற்கு தகுதியானவன், வணங்குவதற்கு தகுதியானவன் என்று சொன்னால் சிரம் பணிவதற்கு, தலை வணங்குவதற்கு என்பதை கடந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த கொள்கையில் அந்த அரபு மக்களும் இருந்தார்கள். ஆனால் அந்த கொள்கையில் அரபு மக்கள் இருந்த போதும் அதனோடு சேர்த்து பல்வேறு விக்கிரக ஆராதனைகளை அந்த அரபு பாகத்து மக்கள் செய்து வந்தார்கள். அல்லாஹ்வுக்கு துணையானது இந்த சிலை, அல்லாஹ்வுக்கு துணையானது இந்த கடவுள் என்று சொல்லிக் கொண்டார்கள். என்பதனால் அந்த மக்களுக்கு மத்தியில் ஏகத்துவம் என்கின்ற ஓரிரை கொள்கை, வணங்குவதற்கு தகுதியானவன், சிரம் பணிவதற்கு தகுதியானவன், உங்களுடைய தலையை தரையில் வைப்பதற்கு தகுதியானவன், உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தேவைகள் அனைத்தையும் முழுமையாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்பதை சொன்னார்கள். அதனை ஏற்றுக்கொண்டார்கள் பலர், ஏற்க மறுத்தார்கள் பலர். அதில் சிலர் இந்த சமூக நீதியை ஏற்றுக்கொள்ள, சமூக நீதி அவர்களை தடுத்தது, சமத்துவம் அவர்களை தடுத்தது. வந்து சொன்னார்கள், நீங்க சொல்ற கொள்கை எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, நீங்க சொல்ற விஷயம் சரியா தான் இருக்கு, நாங்களும் அதை ஏத்துக்கிறோம். ஆனா உங்க கூட உக்காந்து இருக்கிறவங்க எல்லாமே சாதாரண ஆளுகளா இருக்கிறாங்க, கூலி வேலை செய்யறவனா இருக்கான், அடிமை பயல்களாக அடிமைகளாக இருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஊரின் பெருந்தலைகள், பெருந்தனக்காரர்கள்.
பெரும் பணக்காரர்கள், மிக உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், இது போன்ற தாழ்ந்தவர்களோடு சேர்ந்து நாங்களும் அமர்வது என்பது எங்களுக்கு ஒத்து வராது என்று சொன்னார்கள். அங்கே சமத்துவத்தை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். அந்த சமத்துவமின்மை அன்றைக்கிருந்து அவ்வளவு தூரம் தலைவிரித்தாடியது. ஒரு சமயத்துல எந்த அளவுக்கு இறங்கி வந்து சொன்னாங்கன்னா, வேணா இப்படி கூட செய்யுங்க, அவங்களுக்கெல்லாம் தனியா ஒரு கூட்டம் வச்சு அவங்களுக்கு ஒரு போதனை செய்யுங்க, எங்களை மாதிரி ஆளுக உயர்ந்த குலம் இவங்களுக்கெல்லாம் தனியா உட்கார வச்சு ஒரு போதனை செய்யுங்க அப்படின்னு கூட சொல்லி பார்த்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சூழலிலும் இப்படி இருவேறு சபைகளுக்கு இரு அந்த சமத்துவமின்மை அதற்கு சம்மதிக்கவே இல்லை. முழுமையாக சமத்துவத்தை நிலைநிறுத்தினார்கள். நீங்கள் உங்களுடைய நான் என்கின்ற அந்த தலைமைத்தன, அந்த திமிர் பிடித்த அந்த ஆணவ, அந்த அதிகார, அந்த அகங்காரத்தை கலட்டி வைத்து விட்டு இங்கே வந்து எல்லோரோடும் ஒன்றாக அமருவதாக இருந்தால் தாராளமாக உள்ளே வரலாம், ஏற்றுக்கொள்கிறோம், வரவேற்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப அந்த சமத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே நிறுவினார்கள். அதுதான் சமத்துவம். இதில் ஏழை பணக்காரன் நீ நான் என்கின்ற எந்த விதமான அதிகாரம் அதிகாரம் இல்ல, எல்லோரும் சமத்துவத்தை போதிக்கின்றது இஸ்லாம். பள்ளிவாசல் அதனைத்தான் போதிக்கின்றது, மதரசாக்களும் அந்த சமத்துவத்தை தான் போதிக்கின்றது. இதுல ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. உருது பேசக்கூடியவர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், இந்த தொழில் செய்து வருபவர்கள், இந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் ஒரு வகையை சார்ந்தவர்கள். ராவுத்தர்கள் இப்படி ஒரு வகையை சார்ந்தவர்கள், தக்னிகள் இப்படிப்பட்டவர்கள், பட்டாணிகள் இப்படிப்பட்டவர்கள், கேரள முஸ்லிம்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்களுக்கு இவர்களுக்கிடையே இப்படி ஒரு பிரிவினை உண்டு என்கின்ற வார்த்தைகள் எல்லாமே கடந்து இஸ்லாம் என்கின்ற ஓரணியில் சமத்துவமாக இழுத்து கட்டி போட்டது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற திருமூல மந்திரம். இந்த பள்ளிவாசல், இந்த மதரசா இவர்களை சமத்துவத்தோடு நடத்த சொல்லி ஏவி இருக்கிறது. இவர்களில் யாருக்கும் எந்த உயர்வும் இல்லை, யாருக்கும் எந்த தாழ்வும் இல்லை. இவர்கள் உயர்ந்தவர்கள், தமிழ் பேசுபவர்கள் உயர்ந்தவர்கள், உருது பேசுபவர், யாருக்கும் எந்த உயர்வும் இல்லை. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் உயர்வானவர், கண்ணியமானவர், சங்கையானவர், மதிப்பு மிக்கவர் அல்லாஹ்விடத்தில் யார் தெரியுமா? அல்லாஹ்வை யார் பயந்து நடக்கிறாரோ, அல்லாஹ்வுடைய சொல்படி கேட்டு நடக்கிறாரோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய வழிமுறைப்படி நடக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். சமத்துவமாக நடப்பவர் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்.
இந்த தார்மீக மந்திரத்தை மையமாக கொண்டு செயல்பட்டதுதான் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள். சகோதரத்துவம் எப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவம்? முன்பின் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்களோடு சகோதரத்துவத்தை பேண வேண்டும். குல்லு முஃமினின் இஹ்வத்துன், ஒவ்வொரு முஃமினும் இன்னொரு முஃமினுக்கு சகோதரன். இது ஒரு வகை. இஸ்லாமியர்கள் அனைவரும் சகோதரர்கள், ஆதமுடைய மக்கள் அனைவரும் சகோதரர்கள். இது இஸ்லாமிய ஈமானிய சகோதரத்துவம். ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொருவருக்கு சகோதரர்கள். இந்த சகோதரத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே எடுத்து சொன்னார்கள். அன்சாரி சஹாபாக்களிடத்திலே முஹாஜிர் சஹாபாக்களாக வந்த மக்காவாசி தோழர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி ஒருவருக்கொருவர் கலந்து உறவாடி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து வாழ்ந்து மகிழ்கின்ற சந்தோஷமான ஒரு சகோதரத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். அப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வில்லாத ஒருவருக்கொன்றென்றால் இன்னொருவர் உடனே இறங்கி அவர்களின் தேவையை நிறைவேற்றி தருகின்ற சகோதரத்துவத்தை தான் இஸ்லாம் போதிக்கிறது. இன்னொரு சகோதரத்துவம் என்பதும் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, ஆதமுடைய மக்கள் எல்லோருமே ஒருவருக்கொருவர் சகோதரர்கள், ஒரு குடும்பத்தினர்கள். ஆக மனிதர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் தான். அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மாற்று மதத்தினர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சகோதரத்துவம் என்பது விட்டு போகாது, உறவு முறை என்பது விட்டு போகாது, அந்த தொடர்பு என்பது விட்டு போகாது. அதனால் தான் இன்று வரை நாம் ஒரு வார்த்தையை தமிழக தமிழ்நாட்டிலே திரும்ப திரும்ப சொல்லி வருகிறோம். நம்முடைய அடுத்த மத சகோதரர்களை, மாற்று மத சகோதரர்களை தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்லுகிறோம். எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு வார்த்தையை பிரயோகி பிரயோகிப்பதாக தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒன்று உண்டு, தொப்புள் கொடி உறவுகள் என்று சொல்லுகிறோம். அந்த உறவுகள் என்கின்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவுக்காரர்கள். இன்னைக்கு நீங்க மதுரைக்கு போங்க, நீங்க தொப்பி தாடியோட இருந்தா மாமா என்ன மாமா ஜீரியா, எந்த பஸ்ல இருந்தியா, ஈஸியா கேட்பாங்க. ஏன்னா இந்த தொப்பியும் தாடியையும் பார்த்தவுடன் அவர்களுக்கு ஒரு கண்ணியம் கலந்த வார்த்தையில் அவர்கள் நம்மை அழைக்கும் வார்த்தையே மாமாங்கிறது தான்.
வயசுல சின்னவங்களா இருந்தாங்க, அவரு பெரியவரா இருந்தாருன்னா மாப்பிள்ள மாப்பு என்ன செய்றியா, எந்த பஸ்ல போக போறிய, என்ன விஷயமா வந்திருக்கிய, இயற்கையா கேட்பான். ஏன்னா இந்த மாமன் மச்சான் என்கிற அந்த உறவுகள் எல்லாம் தொப்புள் கொடி உறவுகள் என்ற வார்த்தையை சொல்லுகிறோமே, இந்த சகோதரத்துவம் எல்லாம் அன்றைக்கிருந்து இன்று வரை இந்த பூமியில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியவைகள். இன்றைக்கு இதற்கெல்லாம் குதர்க்கம் விளைக்க விளைவிக்கக்கூடிய வகையில் சில புரிதல்களோடு, அதாவது தவறான புரிதல்களை மக்களுக்கு மத்தியில் புகுத்துகிறார்கள். அது சரியல்ல என்பதற்காக இந்த வார்த்தையை நான் மீண்டும் அழுத்தி சொல்லுகிறேன். எந்த அளவுக்கு இந்த தொப்புள் கொடி உறவு, மாற்று மதத்தினர்களோடு நம்முடைய கலந்துரவாடல், எந்த விதத்திலும் அவர்களை நாம் தள்ளி வைக்க மாட்டோம். மாமன் மச்சான்களாகத்தான் இந்துக்களோடு பழகுகிறோம். இதைத்தான் இஸ்லாமும் சொல்லித் தந்தது. ஹசரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு மக்கா வெற்றிக்கு பிறகுதான் இஸ்லாத்திற்கு வந்தார். மக்கா வெற்றி அடைவதற்கு அடைகின்ற சமயத்தில் அவர் இஸ்லாமியராக இல்லை, அவர் சஹாபியாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரியாக இருந்தார். எதிரிகள் வம்ச எதிரி கூட்டத்திற்கான தலைவராக இருந்தார், மக்காவின் தலைவர். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சுஃபியான் அவர்களுடைய மகளைத்தான் திருமணம் செய்திருந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்களுக்கு மாமனார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாததால் அவர் மாமனாராக இல்லை என்று சொல்லவில்லை. உறவுகள் என்பதை பேணச் சொல்லுகிறது இஸ்லாம். உன்னுடைய தந்தை மாற்று மதத்தில் இருக்கிறார், நீ இஸ்லாத்தில் இருக்கிறாய் என்றால் உன்னுடைய தந்தைக்கு நீ செய்ய வேண்டிய, மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய தந்தைக்கு நீ என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ, என்னென்ன விஷயங்களை செய்வது உன் மீது கடமையோ, அது இஸ்லாத்திற்கு இடையூறு இல்லாதவாக இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய தந்தைக்கு அந்த கடமைகளை செய்தே தீர வேண்டும். அவர்களுக்கு பணிவிடை ஒரு இஸ்லாமியனாக நீ அந்த பெண் தாய்க்கு தந்தைக்கு செய்தே ஆக வேண்டும். எந்த இடத்துல அவங்க பேச்ச கேட்காதுன்னு சொல்லுவோம் அப்படின்னா, வழிபாடுகள் சடங்குகள் என்கிற வகையில் இணை வைப்புகள் வராத விதத்தில் வந்தது என்று சொன்னால் அவர்கள் சொல்லும் வார்த்தையில் இணை வைப்பு வருகிறது, அவர்கள் சொல்லக்கூடிய செயல்களில் இணை வைப்பு வருகிறது என்றால் அப்ப அதை செய்யாத. அது வரைக்கும் அவங்கள பார்த்துக்கோ, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடு, அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு பணிவிடை செய், அவர்களுக்கு பண உபகாரம் செய், அவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவை உன் கையால் ஊட்டிவிடு, அவர்களுக்கு உடைகளை மாற்றிவிடு, அவர்களுடைய வயோதிகத்தில் எந்த விதத்திலெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளையும் நீ செய். நீ மதம் மாறிவிட்டதால், உன் மார்க்கம் இஸ்லாம் ஆகிவிட்டதால், உனக்கும் உன் மாற்று மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய உன் குடும்ப உறவினர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு பிரிந்து போவதில்லை என்பதை இஸ்லாம் தெளிவாக சொன்னது.
அந்த வகையில் தான் இந்த இந்தியாவில் தமிழ தமிழ்நாட்டிலே ஆரம்பத்திலே இஸ்லாமியர்களாக வந்தவர்கள் எல்லாம் யார்? நாம் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிமக்கள், தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிமக்கள். யாரும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்தும், யாரும் பங்களாதேஷ்ல இருந்தும், யாரும் சவுதியில இருந்து, குவைத்தில இருந்து, எங்க இருந்து வரல, எல்லாம் இதே ஊர்க்காரங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினாரா இல்லையா? மூன்று தலைமுறையினர்களுக்கு உண்மையில் நாம் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி கண்ணியத்திற்குரிய அன்பு நண்பர் மஸ்தான் பாகவி சொன்னார். அப்ப நம்மெல்லாம் காலங்காலமாக தலைமுறை தலைமுறைகளை கடந்து பல தலைமுறைகளாக இந்த ஊர், இந்த நாட்டிலே, இந்த மண்ணிலே வாழ்ந்து வரக்கூடிய பூர்வ குடிமக்கள். நம்முடைய மூதாதையர்களில் ஒருவர் இங்கிருந்தக்கூடிய சமத்துவமின்மையை விரும்பாமல், இங்கிருக்கக்கூடிய சகோதரத்துவம் இல்லாததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சமத்துவத்தை எதிர்நோக்கி, சகோதரத்துவத்தை எதிர்பார்த்து, சமூக நீதியை ஏற்று இந்த இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். அப்ப ஆரம்ப காலத்திலிருந்து அந்த உறவுகள் எல்லாம் இன்றும் அப்படியே பயணிப்பதால் தான் தொப்புள் கொடி உறவுகள். அப்ப அவர்களை எந்த விதத்திலும் நாம் ஒதுக்கி வைக்கவே இல்லை. இன்றைக்கும் கூட பள்ளிவாசல் திறப்பு விழாவினுடைய நோட்டீஸ்ல கூட பாருங்க, திருமதி நந்தினி ராஜகணேஷ், உயர் திரு காவல் ஆய்வாளர் செந்தில்குமார். பள்ளிவாசல் திறப்பு விழாவில் ஃபார்மாலிட்டிக்காக இல்ல, மனமு வந்து அழைப்போம், மனமு வந்து வருபவர்களை வரவேற்போம். இது இஸ்லாம் சொல்லி தருவது. ஒரு பாஞ்சு ஒரு நாற்பது நாள் இருக்கும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி தம்மம்பட்டியில ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு ஊர்வலம் நடந்துச்சு. ஊர்வலத்துல கலவரம் அப்படின்னாலே அந்த எந்த ஊர்வலம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஊர்வலம் நடந்துச்சு, ஊர்வலத்துல கலவரம் நடந்துச்சு, கலவரத்துல ஷூட்டிங் ஆர்டர் போட்டாங்க, ஷூட் பண்ணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடந்த பூமி தம்மம்பட்டி. அந்த ஊரிலே பள்ளிவாசல் ஜாமியா மஸ்ஜித், அதிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு நூறு அடிக்குள்ளதான் ஒரே தெரு, ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரு அறுபது அடி கேப்ல ஒரு பெரிய கோயில் இருக்கு. இந்த கோயிலில் நோம்பி சாட்டுகிறார்கள், கோயிலில் விழா எடுக்கிறார்கள். அவங்க செஞ்ச வேலை என்ன தெரியுமா? பள்ளிவாசல் ஜமாத்தார்களுக்கு தட்டு தாம்பூலத்தோடு சென்று நாங்கள் கோவிலில் விழா எடுக்கிறோம், எங்களுடைய விழாவில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள் என்கிற அழைப்பு கொடுத்தார்கள். அவர்கள் அழைப்பு கொடுத்ததை ஏற்றுக்கொண்ட அந்த ஜமாத்தார்கள் அந்த கோயிலினுடைய விழாவினுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல் ஒரு நேரத்திலே அவர்களும் ஒன்று கூடி ஒரு ஜமாத்தாக வந்து இந்த கோவில் விழாவினுடைய வைபவ விசேஷ சமயத்திலே அந்த நிர்வாகத்தினர்கள் அவர்களுக்கான சில மரியாதைகளை கண்ணியத்தை செய்துவிட்டு சகோதரத்துவத்தை நாம் என்றைக்கும் பேணுவோம் என்று அதனை நிலைநாட்டினார்கள் என்றால் இந்த சகோதரத்துவம் தான் தமிழ்நாடு.
இந்த சகோதரத்துவம் தான் தமிழ்நாடு. இந்த வார்த்தைக்குத்தான் தொப்புள் கொடி உறவு என்று பெயர். இந்த புரிதல் இன்றைக்கு நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய குழந்தைகளுக்கு மிக தெளிவாக சொல்லி புரிய வைக்க வேண்டும். இஸ்லாமிய வழிபாட்டு விஷயங்கள் அதிலே எக்காரணம் கொண்டும் யாரையும் இணைக்கவும் மாட்டோம், யாரோடும் நாம் இணையவும் மாட்டோம். இறைவனை தொழுகின்ற விஷயத்தில் வணக்கத்திற்குரியவன், வழிபாட்டுக்குரியவன் இறைவன் ஒருவனே என்பதில் யாரோடு இணையவும் மாட்டோம், யாரையும் இணைக்கவும் மாட்டோம். களிமா சொன்னா வா உள்ள போலாம், நீயே தொழுகவை, நான் பின்னாடி நடு தொழுகிறேன்னு சொல்லுவோம். ஆனா மற்ற விஷயங்களில் சமத்துவத்தை தான் இஸ்லாம் போதிக்கிறது, சகோதரத்துவத்தை தான் போதிக்கிறது, இந்த சமூக நீதியைத்தான் போதிக்கிறது. இப்படித்தான் இன்றைய தமிழ்நாடு இன்று வரை இருக்கிறது. ஆனால் இந்த புரிதல் நிலை பெற வேண்டும். தவறான புரிதலில் மாறி போய்விடக் கூடாது என்றால் நம்முடைய அடுத்த தலைமுறையினர்களுக்கு இதற்கான சரியான புரிதலை, இஸ்லாமியர்கள் யார், இஸ்லாம் எப்படிப்பட்டது, நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் யார், அவர்களோடு நம்முடைய பயணம் எப்படிப்பட்டது, எதில் கலப்போம், எதில் தனித்து நிற்போம் என்பதை தெளிவாக சொல்லி புரிய வைத்தால் நமக்கு மத்தியில் பிணக்குகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்பென்பது முகாந்திரமில்லை என்பதால் இப்படிப்பட்ட பள்ளிவாசல் மதரசாக்கள் என்பது இந்த சமூகத்திற்கு மிக மிக முக்கியமானது, அத்தியாவசியமானது. பள்ளிவாசல்கள் என்பவை சாதாரணமானவைகள் அல்ல. பள்ளிவாசல்களிலிருந்து தான் பெருமானார் எல்லாவற்றையும் துவக்கினார்கள். எல்லா செயல்பாடுகளுக்கும் அஸ்திவாரமாக, ஆணிவேராக, அச்சாணியாக பள்ளிவாசல்களையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கினார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி வைத்த சிறப்பான பள்ளிகளில் ஒன்றாக அல்லாஹ் இந்த பள்ளிகளையும் இந்த பள்ளிவாசலுடைய மதரசா கட்டிடத்தையும் அல்லாஹ் ஏற்று அருள் புரிவானாக. காலங்காலமும் இந்த பள்ளிவாசலில் எல்லா விதமான நல்ல அமல்களும் சிறப்பான செயல்பாடுகளும் நல்ல அறங்களும் மனம் மனித நேயத்தோடு மதம் கடந்து மார்க்கம் கடந்து மனம் ஒன்றுபடுகின்ற வகையில் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் சேவை செய்யக்கூடிய, எல்லோருடைய தேவைகளையும் உலக தேவையாக இருந்தாலும் மறுமையினுடைய அடுத்த உலக மறு உலக தேவையாக இருந்தாலும் அனைத்தையும் நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக அல்லாஹ் இந்த இடத்தை ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு வல்லவனுக்கும் நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.